எல்லா புகழும் இறைவனுக்கே. வந்துட்டோம்ல, திரும்ப வந்துட்டோம்ல. அதுவும் சூப்பர் ப்ராஃபிட் அள்ளித்தர மாதிரி ஒரு இடத்தோட திரும்ப வந்துட்டோம்ல. என்னடா இவ்ளோ பில்டப் கொடுக்குறாங்களேன்னு பாக்குறீங்களா? இப்பேற்பட்ட இடத்துக்கு பில்டப் கொடுக்காமையா? அது சரி, என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்குற உங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்டுருச்சு. அதுக்கு தானே நாங்க இருக்கோம். நம்ம கிட்ட வாங்க, எங்க கிட்ட இருக்கு, வேற எங்கேயும் இல்ல. ரொம்ப பக்கத்துல திருச்சி மாவட்டம் துவரங்குறிச்சியிலிருந்து வெறும் 7 கிலோமீட்டர் தொலைவில் காரப்பட்டிக்கு அருகாமையில் அமைந்திருக்கு. இடம் சும்மா எல்லாம் இல்லைங்க. உங்களுக்கு கோடி அள்ளி கொடுக்கிற மாதிரி 180 மாமரத்தோடு, அது மட்டும் இல்லாம அருமையான தேங்காய் மரத்தோடும் இருக்கு. ஸோ நம்ம இடத்தோட மொத்த பரப்பளவு மட்டும் 3 ஏக்கர் 85 சென்ட். 1 ஏக்கர் வெறும் 17 லட்சம் மட்டும் தாங்க. இவ்வளோ எங்க, அதுவும் அருமையான ஃபார்ம் ஹவுஸோட பக்காவான அமைப்பில் இருக்குங்க. இன்னும் ஹைலைட்டாக நம்ம இடத்த சுற்றி பசுமை பொங்குற அளவுக்கு விவசாய நிலங்களும் அமைஞ்சிருக்கு. பக்காவான சேஃப்டியோட இருக்குங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் புது புது இடங்களை பற்றி உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.